சென்னை அசோக் நகர் அரசு மகளிர் பள்ளியில் நடந்த சொற்பொழிவில் மாற்றுத்திறனாளிகள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக மகாவிஷ்ணு மீது மாற்றுத்திறனாளி சங்கத்தினர் போலீசில் புகார் அளித்துள்ளனர். சொற்பொழிவுக்கு அனுமதி அளித்த தலைமை ஆசிரியை இடமாறுதல் செய்யப்பட்டுள்ளார். அமைச்சர்கள் K K S S R Thangam Thennarasu ஆகியோர் மீதான சொத்து குவிப்பு வழக்குகளை மறு ஆய்வு செய்யும் விதமாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து வழக்குகளை விசாரிக்க சுப்ரீம் கோர்ட் இடைக்கால தடை விதித்துள்ளது. பெண்கள் நடமாடவே முடியாத அளவுக்கு பாதுகாப்பு கொஞ்சமும் இல்லாத நிலை தமிழகத்தில் உள்ளது. திமுக ஆட்சியில் குற்றவாளிகள் துணிந்து விட்டனரோ என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். மேற்கு வங்கத்தின் பல்வேறு பகுதிகளில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்பில் எடுக்கப்பட்ட சர்வேயில் முதல்வர் மம்தா பானர்ஜிக்கு எதிராக மக்களிடையே அதிருப்தி இருப்பது தெரியவந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு லோக்சபா தேர்தலிலிருந்து அடிக்கடி மக்களிடையே சர்வே எடுப்பதை திரிணாமுல் காங்கிரஸ் வழக்கமாக கொண்டுள்ளது. மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் ரயில்வே பணியை ராஜினாமா செய்தார். அவர் ரயில்வே துறையில் சிறப்பு அதிகாரியாக பணியாற்றியது மறக்க முடியாது என சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். காங்கிரஸ் அழைப்பின் பேரில் சமீபத்தில் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலை பஜ்ரங் புனியா, வினேஷ் போகத் ஆகியோர் டில்லியில் சந்தித்து பேசினர். அப்போது முதலே இருவரும் ஹரியானா சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்புள்ளது என்று தகவல்கள் வெளியாகி வருகின்றன. பெண் டாக்டர் கொலை வழக்கை விசாரிக்கும் சிபிஐ விரைவாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் டெரிக் ஓபிரையன் தெரிவித்தார். அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ஆர்ஜிகர் மருத்துவமனை கற்பழிப்பு மற்றும் கொலை வழக்கில் சிபிஐ எப்போது குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யும், எப்போது குற்றவாளிகளிடம் விசாரணை நடத்தப்படும், விரைவில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு ஒரு சில நாட்கள் தாமதமானால் கூட அதையும் குற்றம் சொல்லி அரசியல் செய்வதற்கு திரிணாமுல் தலைவர்கள் தயாராகி வருகின்றனர். ஆளும் கட்சி தவறுகள் நடப்பதற்கு முன் தடுப்பதற்கு தவறிவிட்டது. தற்போது சிபிஐ பக்கம் தவறுகளை திருப்பி விடுவதற்காக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய தாமதம் என கேள்வி எழுப்பியுள்ளது என்கின்றனர் விவரம் தெரிந்த அரசியல் விமர்சகர்கள். கமலா ஹாரிஸின் புன்சிரிப்பே அவருக்கு எல்லாம் நடத்திவிடும் என அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவித்து ரஷ்ய அதிபர் புட்டின் பேசினார். தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்புகள் கமலா ஹாரிஸுக்கு சாதகமாக வரும் நிலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு அளித்துள்ளார். வால்டிவோஸ்டாக்கில் நடந்த கருத்தரங்கில் புட்டின் பேசியது, அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜோ பைடன் விலகி கமலா ஹாரிஸை ஆதரித்தார். இது அவர் எடுத்த சரியான முடிவாக நான் கருதுகிறேன். கமலா ஹாரிஸின் வசீகரமான புன்சிரிப்பே அவருக்கு எல்லாம் நடத்திவிடும் என முடிவுக்கு வந்துவிடலாம். ரஷ்யாவிற்கு எதிரான செயல்களை கமலா ஹாரிஸ் செய்ய மாட்டார் என்று நினைக்கிறேன். ஆனால் இத்தேர்தலில் யார் அதிபராக வர வேண்டும் என மக்கள் தான் முடிவு செய்வார் என்று புட்டின் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க அதிபராக ஜனநாயக கட்சியை சேர்ந்த ஜோ பைடன் உள்ளார். இவரது மகன் ஹண்டர் பைடன் இவர் மீது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வருமான வரி ஏய்ப்பு செய்தது, சட்டவிரோதமாக துப்பாக்கி வைத்திருந்தது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இது தொடர்பான வழக்கில் ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் டாலர் வரி ஏய்ப்பு செய்ததாக ஹண்டர் குற்றத்தை ஒப்புக்கொண்டார். உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வர பிரதமர் மோடி முயற்சி எடுத்து உக்ரைனும் அதற்கு ஒத்துழைத்தால் பேச்சுவார்த்தையில் பங்கேற்க ரஷ்யாவும் தயங்காது என அந்நாட்டின் அதிபர் விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். india மற்றும் சர்வதேச அளவில் விநாயகர் சதுர்த்தி இன்று வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. பொதுமக்கள் ஆங்காங்கே விதவிதமான வண்ண வண்ண பிள்ளையார் சிலைகளை வைத்து கொண்டாடி வருகின்றனர். பிள்ளையார்பட்டி, மும்பை சித்தி விநாயகர் கோவில் உள்ளிட்ட லட்சக்கணக்கான விநாயகர் ஆலயங்கள், பொது இடங்களில் உள்ள குட்டி குட்டி பிள்ளையார் மூர்த்திகள், வீட்டில் மண்ணில் செய்யப்பட்ட பிள்ளையார் என அனைத்து இடங்களிலும் சிறப்பு பூஜைகள், ஆட்டம் பாட்டம் என விநாயகர் சதுர்த்தி இன்று உலகமெங்கும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அவசிய செய்திகள் சப்ஸ்கிரைபர்களுக்கு எங்கள் இந்திய விநாயகர் சதுர்த்தி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.